வடகிழக்கு அறையில் தென்மேற்கு மூலையில் பணம் வச்சு எடுங்க. ஒரு செலவை நினைக்கையிலே பணம் வரும். வாஸ்து குறிப்பு. தென்மேற்கு மூலையில் ஏதோ ஒரு ஷெல்ஃபோ பீரோவோ வச்சு அந்த லாக்கரில் பணம் வச்சு எடுங்க. எங்கேருந்து வருதுன்னு தெரியாது, பணம் வரும். இதில் நான் உங்களுக்கு ஒரு சிவ மந்திரம் என் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். பரிகாரங்களை எளிய பரிகாரம் நம்பர் 2. அதில் ஷார்ட்ஸ் நிறைய போட்டிருக்கேன் பாருங்கள். சிங் வங் நமசிவாய. கோயிலுக்கு போங்க, ஒரு ஓரமாக உட்காந்துட்டு சிங் வங் நமசிவாய சொல்லிக்கிட்டே இருங்க. கடன் எப்படி அடையுதுன்னே தெரியாது, அடைஞ்சிரும். சிவமந்திரம் சக்தி வாய்ந்தது. சி இங் வ இங் நமச்சிவாய எழுதி வச்சுக்கோங்க. சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு முடிஞ்ச நேரம்லாம் சொல்லுங்கள். நான் எப்போவுமே மந்திரங்கள் உச்சரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். என் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு மந்திரம் உச்சரிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்படி நீங்கள் இந்த சிங் வங் நமச்சிவாய சொல்லிக்கிட்டே இருங்க. கடன் எப்படி அடையுதுன்னு தெரியாது, அடைஞ்சிரும். அதுதான் சிவ மந்திரத்தின் பலன். சி சி சா போட்டு சி, ஷிங் இல்லை சி, சா போட்டு சி, சிங் நமச்சிவாய. சாப்பாடுக்கு உள்ள சா இருக்குல்ல, அந்த சா போட்டு சி, சிங். சரஸ்வதிக்கு வர்ற சா இருக்குல்ல, அந்த ச, சிங் வங் நமசிவாய. சித்ரா சுப்பிரமணி கரெக்டாக வந்துட்டீங்க. ஷி இல்லை சி. குட். இதை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு முடிஞ்ச நேரமெல்லாம் கோயிலுக்கு போகிறீங்களா, ஒரு அரவம் இல்லாத இடத்துல உட்காந்து ஜெபிச்சுக்கிட்டே இருங்க, கடன் அடைஞ்சிரும். எதிர்பாராத செலவுகள் வருது, மனுஷன் கடனாளியே ஆயிடுதான். என்ன செய்ய? வாங்க. அதே தான், அதே தான். சிங் வங் நமசிவாய. உங் யூ நமசிவாய சொன்னீங்கன்னா நோய் வராது.
எல்லாமே நீங்கள் எளிய பரிகாரங்கள் 2ல் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், எடுத்து பாருங்கள். இந்த இங்கே எழுதியிருக்கேன் பாருங்கள், போஸ்டிலே எழுதியிருக்கேன். உங் யூ நமசிவாய சொன்னீங்கன்னா நோய் வராது. உங் யூ நமசிவாய, ஐயும் நமசிவாய சொன்னால் குழந்தைகள் படிப்பில் நல்லா இருப்பாங்க. ஐயும் நமசிவாய குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து தினம் 108 தடவை சொல்லுன்னு சொல்லுங்கள், படிப்பு நல்லா வரும். எல்லா வித்தையிலையும் தேர்ந்துருவாங்க. ஐயும் நமசிவாய சொன்னால் படிப்பில் மேன்மையாக இருக்கும். நீங்கள் எளிய பரிகாரங்க பிளேலிஸ்ட்டில் போய் எளிய பரிகாரங்கள் 2ன்னு போட்டிருப்பேன், அதில் பாருங்கள், வேணுங்கிற விஷயம் போட்டிருக்கேன். நீங்களும் ஜோதிடர் ஆயிடுவீங்க. நினச்ச காரியம் நிறைய ஹிரி நமச்சிவாய. நீங்கள் ஏதாவது ஒரு கல்யாணமே நடக்கணும், வேலையே கிடைக்கணும், ஹிரி நமச்சிவாய ஹிரி நமச்சிவாயன்னு 108 தடவை சொல்லணும், அந்த காரியம் நிறைவேறணும்னு சொல்லி. ஒரு கல்யாணம் வரணும் சாமி, ஹிரி நமச்சிவாய ஹிரி நமச்சிவாய ஹிரி, ஹரிக்கு பதிலாக ஹிரி, ஹிரி நமச்சிவாய ஹிரி நமச்சிவாய 108 தடவை. பார்க்குற வியூவர்ஸும் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் குறிச்சிக்கிடலாம்.